Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய இரவு வணக்கம். இது short range update, nowcast update. தற்போதைய நிலவரப்படி இலங்கை முதல் குமரிக்கடலை நோக்கி காற்றழுத்த தாழ்வு பகுதி நகர்ந்து வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் குமரிக்கடலுக்கு வந்து முழு அமைப்பை பெறும். அதாவது தரைப்பகுதியில் நிகழ்வு நீடித்தாலே மழைப்பொழிவு சற்று தீவிரம் குறைந்திருந்தது. ஆனால் தற்போது அந்த இலங்கையுடைய தரைப்பகுதியை விட்டு விலகி நாளை காலை ஒன்பது மணிக்குள் இந்த நிகழ்வு குமரிக்கடலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுது. அதிகபட்சமாக நேற்று கோடியக்கரையில் பனிரெண்டு சென்டிமீட்டர் நேற்று இரவு. தற்போது தோப்புத்துறையில், அதாவது அதே இடத்துல தோப்புத்துறை பகுதி நாகப்பட்டினத்துல பத்து சென்டிமீட்டர் மேல மழை பதிவு வருகிறது, தாண்டி விட்டது. தற்போதைய நிலவரப்படி பத்து சென்டிமீட்டர் தாண்டி விட்டது. டெல்டா மாவட்டங்களில் பரவலாக மழை பதிவாகி வருகிறது. ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல பதினைந்து இடங்களில் மழை பதிவாகிறது தற்போது வரை. சரி, வரக்கூடிய மணி நேரங்களில் தென் மாவட்டங்கள் அடுத்த மழைப்பொழிவு தென் மாவட்டம் தான். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டங்கள் அடுத்து வரக்கூடிய நாளை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. கோவில்பட்டி, விருதுநகர் பகுதியில் சற்று விளாத்திகுளம் பகுதியில் மிக அதீத கனமழைக்கு கூட நாளைக்கு வாய்ப்புகள் காணப்படுது. குறிப்பாக நாளை ஒரு நாள் தென் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களிலும் ஒட்டுமொத்த உள் மாவட்ட பகுதிகளிலும் கொங்கு மண்டல பகுதிகளிலும் என அனைத்து முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் நல்ல மழை பெய்யும் நாளை தினம். அதே நேரத்தில் தென் தமிழகத்தில் நாளை சற்று தீவிரமாகவே மழை இருக்கும். இதனால நாளை பள்ளிகள், கல்லூரிகள் மாணவர்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள், இது அதாவது அத்தியாவசிய பொருட்கள்ன்றதை விட அத்தியாவசிய வேலைகள், முக்கியமான பணிகள், இந்த ப- முக்கியமான போக்குவரத்து சார்ந்த பணிகள் இவைகள்லாம் முண்டித்துக் கொள்வது நல்லது. நாளை தினம் விவசாயிகளுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையுடன் பணிகளை மேற்கொள்ளுங்க. மேக்சிமம் தென் மாவட்டங்கள் எல்லாரும் மழை எதிர்பார்க்காங்க. இத்தனை நாளாக மழை பெய்யாது பெய்யாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு வரக்கூடிய இன்னும் இந்த மாதத்துல ஒரு மூன்று நாள் நாலு நாள் நல்லா தீவிரமான மழை பொழிவு இது. ஸோ இதுக்கு பிறகு பெரிய அளவுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய சுற்றுகளை நம்ம எதிர்பார்க்க முடியுமா அப்படின்றது நமக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு வரக்கூடிய நாட்கள் சொல்ல முடியும். அதனால இன்று, நாளை, நாளை மறுநாள் இந்த மாதத்துல பெய்யக்கூடிய மழைகளை நல்லா விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் வீட்டில் மழைநீர் சேகரிப்பு தொட்டி இருந்தால் நல்லா சேமிச்சு வச்சுக்கோங்க. சம்மர் சீசன்ல நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்ல பலமான மழையாக பெய்யும். படிப்படியாக தென் மாவட்டங்களில் இன்று இரவு நள்ளிரவுலேருந்து வரும் மணி நேரங்களில் எந்தெந்த மாவட்டங்கள் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, வருகின்ற மணி நேரங்களில் வட தமிழக மாவட்டங்களில் சென்னை, செங்கல்பட்டு, புதுவை, கடலூர், விழுப்புரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் கனமழையும், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இன்று நள்ளிரவில் வந்து பொறுத்தவரையில் ஒரு மணிக்கு பிறகு தென் தமிழகத்தில் நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக தென் உள் மாவட்ட பகுதியில் நல்ல மழை பதிவாகும் இன்று நள்ளிரவில். அதே போன்று வந்து இன்றைய இரவு மற்றும் மாலை, இன்று இரவு நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களில், தென் கடலோர மாவட்டங்கள் நாளை அதிகாலை கனமழையும், நாளை பிற்பகலில் தென் மாவட்டங்களில் பரவலாக மழையும், நாளை பிற்பகலில் நிறைய இடங்களில் மழை இருக்குது. அதாவது தென் மாவட்டங்களில் நாளை பிற்பகலை சுமார் தென் தமிழகம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, திண்டுக்கல், முக்கியமாக தூத்துக்குடி மாவட்டம் நாளைக்கு ஹாட்ஸ்பாட். தூத்துக்குடி தான் நம்பர் ஒன் ஹாட்ஸ்பாட்ன்றது ஒரு நல்ல ஜோன், ஆக்டிவிட்டி கனெக்ஷன்ஸ் நல்லா வரும் தூத்துக்குடிக்கு. நாளை தினம் தூத்துக்குடி மாவட்டத்தில் சரியாக சொல்லணும் அப்படின்னா நாளை காலையில் மழை இருக்கும், கண்டிப்பாக நாளை காலை மழை இருக்குது. அந்த சுற்று நிறைவடைந்து மதியம் பதினோரு மணிக்கு மேலே பன்னிரெண்டு மணிக்கு மேலே இலங்கையில் மேகக்கூட்டம் பலமாக உருவாகி வரும். நாளை தினம் தூத்துக்குடி மாவட்டம் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலே மழை பதிவாகும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, அதே மாதிரி வடகடலோரம், டெல்டா மாவட்டங்கள்லாம் நல்ல மழை இருக்குது. இதில் அடி நொறுக்கக்கூடிய இடங்களாக தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் நல்லா கிழக்கு கடலோர பகுதியில் நல்ல பலமான மழை இருக்குது நாளைய தினம். நாளைய தினம் வந்து ஒரு சில இடங்களில் அதி தீவிர கனமழை இருபது சென்டிமீட்டருக்கு மேலே கூட தாண்டலாம், அல்லது மேக வெடிப்பு மழை கூட வரலாம். ஏன்னா எஸ்எஸ்டி சாதகமாக இருக்குது. எப்போதெல்லாம் பருவமழை குறைவாக இருந்தாலும் எஸ்எஸ்டின்ற ஒரு அமைப்பு சாதகமாக இருந்தாலே போதுமானதை, ஆட்டோமேட்டிக்காக அதிகமான மழை பெய்யும். ஸோ தற்போது அந்த எஸ்எஸ்டியோட அமைப்புகள் தென் மாவட்டங்களுக்கு முழுமையான சாதகத்தை கொடுப்பதன் காரணமாக நல்ல மழைப்பொழிவுகளை நாளை தென் மாவட்டங்கள் எதிர்பார்க்க முடியும். இந்த சுற்று மழைப்பொழிவு பத்தொன்பதாம் தேதி வரையிலும் தென் மாவட்டங்களில் பரவலாகவும், அதற்கு பிறகு இந்த நிகழ்வானது இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டுல மழை கொடுத்து கொண்டு இருக்கும். இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ரெண்டு முதல் அடுத்த சுற்று மழைகள் தொடங்கி அது தீவிரமாக பதிவாக தொடங்கும். அது இதை விட கூடுதலாக வரும். அந்த இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கெல்லாம் வரக்கூடியதெல்லாம் இதை விட ஒரு மடங்கு கூடுதலாகவே அதி தீவிர கனமழை வெள்ளத்தை ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவாக அது வட மாவட்டங்களுக்கு கொடுக்கலாம். சில இடங்கள்ல வெள்ளப்பெருக்குகள் வரும். சராசரியை கூட்டுமா அப்படின்றத நம்ம வரக்கூடிய நாட்களை சொல்லலாம். ஆனால் நம்ம நம்மளுடைய அப்டேட் படி, நம்ம சீசனல் ஃபோர்காஸ்ட்ல சொன்னபடி ரெண்டு நிகழ்வுகள் நவம்பரில் எதிர்பார்த்திருந்தது. அதில் ஒரு நிகழ்வு புயலாக வரும்னு எதிர்பார்த்தோம், ஒரு நிகழ்வு லோ ப்ரெஷராக வரும்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் லோ ப்ரெஷர் இது வந்துகிட்டு இருக்கு, செகண்ட் டீப் டி ப்ரெஷர் ஒன்று வர இருக்கிறது. ஸோ இதனால கன்வெக்ஷன்ஸ் ஓவரால் எங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னா கடலோர மாவட்டங்கள் அதிகமாக இருக்கும். இன்றும் நாளையும் தென் மாவட்ட மக்கள் உஷாராக இருக்கணும். சில இடங்களில் நீர்நிலைகள் கூட நிரம்புவதற்கான வாய்ப்புகள் காணப்படுது. நல்ல மழை கிடைக்கும். பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலே பதிவாகலைன்னா, நான் வந்து இந்த யூடியூப் அறிக்கையை கரெக்டாக பார்த்துக்கோங்க, பதினைந்து சென்டிமீட்டர் நாளை தினம் தென் மாவட்டங்களில் பதிவாகுவது உறுதி. அதுக்கு மேலே கண்டிப்பாக தாண்டிடும், அதுக்கு நான் கேரண்டி. ஸோ இந்த வீடியோவில் பார்க்குறவங்க எல்லாருமே தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட மக்கள் அதிகமாக பார்ப்பாங்க. எப்பயுமே தென் மாவட்ட மக்கள் அதிகமாக பார்க்கக்கூடிய யூடியூப் சேனல் நம்ம யூடியூப் சேனல். நாளை தினம் தென் மாவட்டங்கள் நல்ல மழைப்பொழிவு இருக்குது, அதுக்கு நான் கேரண்டி. நன்றி, வணக்கம்.